السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن عاشوراء يوم من أيام الله. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக.
அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அனைவர்களையும் கூட்டியதைப் போல நாளை உயர்தரமான சுவனத்தில் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த பேர்களையும் புரிவானாக.
நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
நோய்கள் அனைத்தையும் புரிவானாக.
அருமையான சகோதரர்களே, புனிதமான முஹர்ரம் மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை ஜும்ஆவில் நாம் வீற்றிருக்கிறோம்.
சகோதரர்களே, மாதத்தின் இரண்டாவது ஜும்ஆவில் நாம் வீற்றிருக்கிறோம்.
அல்லாஹ் இந்த மாதத்தில் இங்கே நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நாளை சுவனபதியில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக.
இந்த மாதத்தில் இங்கே நம்மை கூட்டியதைப் போல நம்முடைய பாவங்களை எல்லாம் நாளை சுவனத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக.
அருமையானவர்களே, முஹர்ரம் மாதத்திற்கு என ஏராளமான சிறப்புகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் நல்லோர்களின் வரலாற்று வரிகளிலும் பார்க்க முடிகிறது.
அருமையானவர்களே, முஹர்ரம் மாதத்திற்கு என ஏராளமான சிறப்புகள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வரலாற்று வரிகளிலும் பார்க்க முடிகிறது.
சுருக்கமாக முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பை சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் ஒரு பொருளை தன் பெயரோடு சேர்த்து பேசும்போதே அந்த பொருளுக்கான மதிப்பு இஸ்லாமிய வரலாற்றில் எவ்வளோ மகத்துவமானது, உன்னதமானது என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
சுருக்கமாக முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பை சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் ஒரு பொருளை தன் பெயரோடு சேர்த்து பேசும் போதே அந்த பொருளுக்கான மதிப்பு இஸ்லாமிய வரலாற்றில் எவ்வளவு மகத்துவமானது, உன்னதமானது என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
கஅபத்துல்லாவை அல்லாஹ் அல்லாஹுடைய இல்லம் என்று பேசுகிறான்.
கஅபத்துல்லாவை அல்லாஹ் அல்லாஹுடைய இல்லம் என்று பேசுகிறார்.
எல்லாம் அல்லாஹுடைய பள்ளிவாசல் தான்.
எல்லாம் அல்லாஹுடைய பள்ளிவாசல் தான்.
ஆனால் கஅபத்துல்லா என்று அல்லாஹ் என்ற அந்த பெயரோடு காபாவை சேர்த்து சொல்கிறான்.
கஅபத்துல்லாஹ் என்று அல்லாஹ் அந்த பெயரோடு கஅபாவை சேர்த்து சொல்கிறார்.
கண்மணி நாயகத்தை சொல்லும் போது ரசூலுல்லாஹி அல்லாஹுடைய ரசூல் என்று சொல்லுகிறான்.
நாயகத்தை சொல்லும் போது ரசூலுல்லாஹி அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொல்லுகிறார்.
அல்லாஹுடைய ரசூலுடைய மகத்துவத்தையும் காபாவுடைய மகத்துவத்தையும் புரிய வைக்கும் ரப்பு இதே போல முஹர்ரமை சொல்லும் போது ஷஹ்ருல்லா அல்லாஹுடைய மாசம் என்றே நாம் ஹதீஸிலே பார்க்க முடிகிறது.
ரசூலுடைய மகத்துவத்தையும் கஅபாவுடைய மகத்துவத்தையும் ரப்பு இதே போல முஹர்ரமை சொல்லும் போது ஷஹ்ருல்லாஹ் அல்லாஹ்வுடைய மாசம் என்றே நாம் பார்க்க முடிகிறது.
ஷஹ்ர் ரஹ்மான் முஹர்ரமை பற்றி.
முஹர்ரமை பற்றி முஹர்ரம் மாதத்தை அல்லாஹ்வுடைய மாதம், அல்லாஹ்வுடைய பெயரோடு சேர்த்து சொல்லுகிறான்.
முஹர்ரம் மாதத்தை அல்லாஹுடைய மாதம், அல்லாஹுடைய பெயரோடு சேர்த்து சொல்லுகிறான் அந்த மாதத்தினுடைய சிறப்பை விளங்க வைப்பதற்கு.
மாதத்தினுடைய சிறப்பை விளங்க வைப்பதற்கு உலக வரலாற்றில் அநியாயக்காரர்கள் வீழ்த்தப்பட்டது, நியாயமானவர்கள் விஜயம் பெற்றது இந்த மாதத்தில் தான்.
உலக வரலாற்றில் அநியாயக்காரர்கள் வீழ்த்தப்பட்டது, நியாயமானவர்கள் விஜயம் பெற்றதும் இந்த மாதத்தில் தான். அநியாயக்காரர்கள் கூட, ஜாஹிலியா காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் கூட முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பை வழங்கி வைத்திருந்தார்கள்.
அநியாயக்காரர்கள் கூட, ஜாஹிலியா காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் கூட முஹர்ரம் மாதத்தினுடைய சிறப்பை வழங்கி வைத்திருந்தார்கள்.
அநியாயம் மட்டுமே தங்களுடைய வாழ்க்கையாக வைத்திருந்த ஜாஹிலியா காலகட்டத்து மக்கள் முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் பெருமானார் சொல்லுகிறார்கள், கானு யௌமுன் யசூமுஹு அஹ்லுல் ஜாஹிலியா.
அநியாயம் மட்டுமே தங்களுடைய வாழ்க்கையாக வைத்திருந்த ஜாஹிலியா காலகட்டத்து மக்கள் முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் பெருமானார் சொல்லுகிறார்கள்,
ஜாஹிலியா மக்கள் கூட மதித்து நோன்பு நோற்று வந்த ஒரு மாதம் தான் முஹர்ரம் மாதம்.
ஜாஹிலியா மக்கள் கூட மாதம் தான் முஹர்ரம் மாதம்.
இதே முஹர்ரம் மாதத்தில் தான் கஅபாவுடைய அந்த துணி மாற்றப்படுகிற வழக்கமும் முஹர்ரம் மாதத்தில் வைத்திருந்தார்கள்.
இதே முஹர்ரம் மாதத்தில் தான் அந்த துணி முஹர்ரம் மாதத்தில் வைத்திருந்தார்.
ஆரம்ப காலகட்டத்தில் முதல் முதலாக காபாவினுடைய துணியை மாற்றி காமித்தவர் யமன் தேசத்தை சார்ந்த துப்பா என்று சொல்லப்படுகிற மன்னர்.
ஆரம்ப காலகட்டத்தில் முதலாக காபாவுடைய துணியை மாற்றி காமித்தவர் யமன் தேசத்தை சார்ந்த என்று சொல்லப்படுகிற மன்னர்.
இந்த மன்னர் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இப்படி ஒரு நபி வாழ்வார் என்ற செய்தியை கேள்விப்பட்ட போது எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானார் அவர்களுக்கு என்று ஒரு வீட்டை விட்டு விட்டு சென்றவர் துப்பா மன்னர்.
இந்த மன்னர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் வாழ்வார் என்ற செய்தியை கேள்விப்பட்ட போது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பெருமானார் அவர்கள் ஒரு வீட்டை விட்டு சென்றவர் துப்பா மன்னர்.
அந்த வீட்டில் தான் பெருமானார் அவர்கள் மதீனாவுக்கு சென்றதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடியேறினார்கள்.
அந்த வீட்டில் தான் பெருமானார் அவர்கள் மதீனாவுக்கு சென்றதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடியேறினார்.
அந்த துப்பா மன்னர் தான் முதல் முதலில் காபாவுடைய அந்த கில்லாவை, கிஸ்வத்து காபா என்று சொல்லப்படுகிற அந்த திரையை போர்த்தியவர்.
முதல் முதலில் காபாவுடைய கில்லாவை என்று சொல்லப்படுகிற அந்த திரையை போர்த்தியவர்.
அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலும் தொடர்ந்து வந்தது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் தொடர்ந்து வந்தது.
ஃபத்ஹ் மக்காவுக்கு பிறகு பெருமானார் அவர்கள் போர்த்தினார்கள்.
பெருமானார் அவர்கள் போர்த்தினார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு பின்னால் சையதுனா உமர், சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவர்களும் மிஸ்ர் மிஸ்ர் தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த துணியை காபாவுக்கு போர்த்தி அலங்காரம் செய்தார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவர்களும் தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட அந்த துணியை காபாவுக்கு போர்த்தி அலங்காரம் செய்தார்.
இதுவெல்லாம் முஹர்ரம் மாதத்தில் செய்யப்பட்டு வந்திருந்த செய்தி.
இதுவெல்லாம் முஹர்ரம் மாதத்தில் செய்யப்பட்டு வந்திருந்த செய்தி.
அருமையானவர்களை, இப்படி முஹர்ரத்திற்கு ஏராளமான சிறப்புகளை சொல்லி போகலாம்.
முஹர்ரத்திற்கு ஏராளமான சிறப்புகளை சொல்லி போகலாம்.
இந்த முஹர்ரத்தில் மா இந்த முஹர்ரம் மாதமே சிறப்பாக இருந்தாலும் அந்த முஹர்ரம் மாதத்தில் அடங்கி இருக்கக்கூடிய இரண்டு தினங்கள் மிக சிறப்பிற்குரியது.
இந்த முஹர்ரத்தில் மாதமே சிறப்பாக இருந்தாலும் முஹர்ரம் மாதத்தில் அடங்கி இருக்கக்கூடிய சிறப்புக்குரியது.
நமக்கெல்லாம் தெரியும், ஆண்டுதோறும் நோன்பு நோற்று வருகிறோம்.
நமக்கெல்லாம் தெரியும், ஆண்டுதோறும் நோன்பு நோற்று வருகிறோம்.
யௌமு தாசுஆ, யௌமு ஆஷூரா என்று சொல்லப்படுகிற முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் மிக சிறப்பிற்குரிய நாட்கள்.
முஹர்ரம் ஒன்பதாவது நாள், பத்தாவது நாள் சிறப்புக்குரிய நாட்கள்.
குர்ஆன்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா
குர்ஆன்ல தஆலா
இன்ன ஆஷூரா யௌமு மின் ஐயாமில்லா ஒரு வார்த்தை வருகிறது.
ஆஷூரா யௌமுன் மின் ஐயாமில் வார்த்தை வருகிறது.
இன்ன ஆஷூரா, நிச்சயமாக ஆஷூரா நாள் என்பது அல்லாஹ்வுடைய நாட்களிலிருந்தும் ஒரு நாள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆஷூரா, ஆஷூரா நாள் என்பது நாட்களில் ஒரு நாள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நீ கவனிங்க, அல்லாஹ்வுடைய நாட்களிலிருந்து ஒரு நாள் ஆஷூராவுடைய நாள்.
கவனிங்க, அல்லாஹ்வுடைய நாட்களிலிருந்து ஒரு நாள் ஆஷூராவுடைய நாள்.
ஏன் வெள்ளிக்கிழமை அல்லாஹ்வுடைய நாட்கள்ல இருந்து ஒரு நாள் இல்லையா?
அல்லாஹ்வுடைய நாட்களில் ஒரு நாள் இல்லையா?
சனிக்கிழமை அல்லாஹ்வுடைய நாட்கள்ல இருந்து ஒரு நாள் இல்லையா?
அல்லாஹ்வுடைய நாட்களில் ஒரு நாள் இல்லையா?
ஞாயிற்றுக்கிழமை அல்லாஹ்வுடைய நாட்கள்ல இருந்து ஒரு நாள் இல்லையா?
அல்லாஹ்வுடைய நாட்களில் ஒரு நாள் இல்லையா?
ஏன் அப்படி அல்லாஹ்வுடைய நாட்கள்ல இருந்து ஒரு நாள் என்று அந்த நாளை அடையாளமிட்டு காட்டுவதற்கான காரணம் என்ன?
ஏன் அப்படி அல்லாஹ்வுடைய நாட்களில் ஒரு நாள் நாளை அடையாளப்படுத்தி காட்டுவதற்கான காரணம் என்ன?
குர்ஆன் ஒரு இடத்தில் பேசுவான், அல்லாஹ் வதக்கிருஹும் பி ஐயாமில்லா, நபியே அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய நாட்களை கொண்டு நீங்கள் நினைவு காட்டுங்கள்.
குர்ஆன் ஒரு இடத்தில் பேசுவான், அல்லாஹ் வதக்கிருஹும் ஐயாமில்லா, நபியே அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய நாட்களை கொண்டு நீங்கள் நினைவு காட்டுங்கள்.
இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகுல்லி சப்பாரின் ஷகூர்.
ஷகூர்.
அல்லாஹுவுக்கு இந்த ஆயத்தில் இன்ன ஃபீ ஸாலிக, இந்த நாட்களில் லஆயாத்தின், நிச்சயமாக அத்தாட்சிகள் இருக்கிறது பொறுமையானவர்களுக்கும் நன்றி செலுத்துபவர்களுக்கும்.
அல்லாஹுவுக்கு இந்த ஆயத்தில் இந்த நாட்களில் ஆயாத்தின் நிச்சயமாக அத்தாட்சிகள் பொறுமையானவர்களுக்கு செலுத்துபவர்கள்.
இந்த ஆயத்தையும் ஹதீஸையும் கவனித்தால் தெரியும், அல்லாஹுடைய நாட்கள் என்று அல்லாஹ் கூறப்படுகிறார்.
இந்த ஆயத்தையும் ஹதீஸையும் கவனித்தால் தெரியும், அல்லாஹ்வுடைய நாட்கள்
அது என்ன அல்லாஹுடைய நாட்கள்?
அல்லாஹ்வுடைய நாட்கள் ரப்புல் ஆலமீன் அனைத்து நாட்கள் வேறு யாரும் படைத்ததல்ல.
ரப்புல் ஆலமீன் படைத்ததுதான் அனைத்து நாட்களும், வேறு யாரும் படைத்ததல்ல. ஸ்பெஷல் அல்லாஹ் படைத்ததும் ஸ்பெஷல் இல்லாதது அல்லாஹ் அல்லாதவர்கள் படைத்ததும் அல்ல.
அல்லாஹ் படைத்ததும் அல்லாதவர்கள் படைத்ததும் அல்ல.
நாட்கள் அனைத்தையும் அல்லாஹ் படைத்தான்.
நாட்கள் அனைத்தையும் அல்லாஹ் படைத்தான்.
அவன் படைத்த நாட்களில் சில நாட்களில் அநியாயக்காரர்களை அல்லாஹ் ஒடுக்கியிருந்தான்.
அவன் படைத்த நாட்கள் நாட்கள் அநியாயக்காரர்களை அல்லாஹ் ஒடுக்கியிருந்தான்.
அநியாயத்திற்கு எதிராக போராடிய நியாயவான்களை அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்து அழகு பார்த்தான் அல்லவா?
அநியாயத்திற்கு எதிராக போராடிய நியாயவான்களை அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்து அழகு பார்த்தான் அல்லவா?
அல்லாஹுடைய நியாமத்தை கொடுத்த நாளும் அல்லாஹுடைய நியாமத்திற்கு எதிராக போராடியவர்களுக்கு தண்டனை கொடுத்த நாட்களையும் அல்லாஹ் தன்னுடைய நாட்கள் என்று அல்லாஹ் அடையாளமிட்டு சொல்லுகிறான்.
நியாமத்தை கொடுத்த நாள், அல்லாஹ்வுடைய நியாமத்திற்கு எதிராக போராடியவர்களுக்கு தண்டனை கொடுத்த நாட்களையும் அல்லாஹ் தன்னுடைய நாட்கள் அல்லாஹ் அடையாளம் சொல்லுகிறான்.
ஃபிரௌன் அழிக்கப்பட்டான் ஆஷூராவுடைய நாள்ல.
அழிக்கப்பட்டான் ஆஷூராவுடைய நாள்ல.
இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்ரூதிடத்தில் காப்பாற்றப்பட்டார்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நம்ரூதிடத்தில் காப்பாற்றப்பட்டார்கள்.
இப்படி ஏராளமான செய்திகள் இந்த ஆஷூராவுடைய நாளில் அடங்கியிருப்பதனால் தான் அல்லாஹ் இது போன்ற சிறப்பிற்குரிய நாட்களை பற்றி சொல்லும் போது அல்லாஹுடைய நாள் என்று சொல்லுவார்.
ஏராளமான செய்திகள் ஆஷூராவுடைய நாள் அடங்கியிருப்பதனால் தான் அல்லாஹ் சிறப்புக்குரிய நாட்களை பற்றி சொல்லும் போது அல்லாஹ்வுடைய நாள் என்று சொல்லுவார்.
இந்த ஆயத்தில் இன்னொரு செய்தி, இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தின் லிகுல்லி சப்பாரின் ஷக்கூர்.
இன்னொரு செய்தி,
பொறுமையானவர்களுக்கும் நன்றி செலுத்துபவர்களுக்கும் இதில் அத்தாட்சி இருக்கிறது.
பொறுமையானவர்களுக்கும் செலுத்துபவர்களுக்கும் அத்தாட்சி இருக்கிறது.
உண்மையிலே பொறுமை, நன்றி செலுத்துதல் என்பது அவ்வளவு சீக்கிரமாக யாருக்கும் வந்து வருவதில்லை.
பொறுமை, நன்றி செலுத்துதல் என்பது அவ்வளவு சீக்கிரமாக யாருக்கும் வந்து வருவதில்லை.
எனவே தான் தமிழில் சொல்வார்கள் அல்லவா, பொறுமை கடலை விட பெரிதென்பது, பொறுத்தார் பூமி ஆளு ஆளுவார் என்றெல்லாம் வாயளவில் பேசுகிறோமா இல்லையா?
எனவே தமிழில் சொல்வார்கள் அல்லவா, பொறுமை கடலை விட பெரிதென்பது. ஆளுவார் என்றெல்லாம் வாயளவில் பேசுகிறோமா இல்லையா?
இந்த பொறுமை நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும்.
பொறுமை நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும்.
அல்லாமா கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், இதா ஹுவல் அபுது, அடிமை யார் தெரியுமா?
அவர்கள் சொல்லுகிறார்கள், அடிமை யார் தெரியுமா?
இதா உஅத்திய, அவனுக்கு கொடுக்கப்பட்டால், அவனுக்கு அல்லாஹுடைய புறத்திலிருந்து ஏதாவது நன்மைகள் கிடைக்குமேயானால் ஷக்கர, அவன் நன்றி செலுத்துவான்.
அவனுக்கு கொடுக்கப்பட்டார், அவனுக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஏதாவது நன்மைகள் கிடைக்குமேயானால் அவன் நன்றி செலுத்துவான்.
ஒய்துபுத்துரிய, அவனுக்கு சோதனை வந்தது என்று சொன்னால் சபர், அவன் பொறுமையாக இருப்பான்.
சோதனை சபர், அவன் பொறுமையாக இருப்பான்.
இந்த ரெண்டுமே நம்மள்ட்ட இல்லை.
ரெண்டுமே நம்மள்ட்ட இல்லை.
நமக்கு பொறுமை வேண்டும், அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துகிற குணமும் வேண்டும்.
பொறுமை வேண்டும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற குணமும் வேண்டும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுவார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லுவார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி ஆயிஷா நாயகி சொல்லுகிறார்கள், ஒரு தடவை என்னோடு இருக்கும் போது தொழுதார்கள் பெருமானார் அவர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி சொல்லுகிறார்கள், ஒரு தடவை என்னோடு இருக்கும்போது தொழுதார்கள் பெருமானார்.
தொழுகைக்காக அனுமதி கேட்டார்கள்.
அனுமதி கேட்டார்கள், நீங்கள் தொழலாம், உங்களுடைய இஷ்டத்திற்கு அமல் செய்யலாமே என்று பெருமானார் தொழ ஆரம்பித்தார்கள்.
யா ரசூலல்லாஹ், நீங்கள் தொழலாமே, உங்களுடைய இஷ்டத்திற்கு நீங்கள் அமல் செய்யலாமே என்றேன். பெருமானார் அவர்கள் தொழ ஆரம்பித்தார்கள். இரவு முழுக்க தொழுதார்கள்.
முழுக்க தொழுதார்கள்.
தொழுத நாயகம் இரவனுடைய கடைசி பகுதி வரையிலேயும் தொழுதவர்கள் அல்லாஹ்விடத்தில் கரம் உயர்த்தி துஆ செய்கிறார்கள்.
தொழுத நாயகம் இரவுடைய கடைசி பகுதி வரையிலே தொழுதவர்கள் அல்லாஹ்விடத்தில் கரம் உயர்த்தி துஆ செய்கிறார்கள்.
தன்னுடைய துஆக்களில் பிரார்த்தனையில் அழுது முடித்தார்கள்.
துஆக்களில் அழுது முடித்தார்கள்.
இந்த அழுகையை பார்த்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பாங்கு சொல்வதற்காக வந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்தை பார்த்து கேட்ட வார்த்தை, யா ரசூலல்லாஹ், முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட தாங்கள் ஏன் இவ்வளவு அழ வேண்டும்?
இந்த அழுகையை பார்த்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு வாக்கு சொல்வதற்காக வந்த பிலால் ரலியல்லாஹு பார்த்து கேட்ட வார்த்தை, ரசூலுல்லாஹ், பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்ட தாங்கள் எவ்வளவு அழ வேண்டும், இவ்வளவு அழ வேண்டிய தேவை என்ன இருக்கிறது?
இவ்வளவு அழ வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? பெருமானார் அவர்கள் சொன்ன வார்த்தை, பாவமே செய்யாத நாயகம், பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாயகம், அல்லாஹ் அல்லாஹ் என்று வாழுகிற பெருமானார் அவர்கள் சொன்ன வார்த்தை, நான் என் ரப்புக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டாமா, என் ரப்புக்கு நான் நன்றி செலுத்துபவனாக இருக்க வேண்டாமா என்று வார்த்தை என்றால், அருமையானவர்களே, எவ்வளவு தூரம் ரப்புக்கு நாம் சுக்ரு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
பெருமானார் அவர்கள் சொன்ன வார்த்தை, பாவமே செய்யாத நாயகம், பாவத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட நாயகம், அல்லாஹ் அல்லாஹ் என்று வாழ்கிற பெருமானார் அவர்கள் சொன்ன வார்த்தை, நான் ரப்புக்கு நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டாமா, நன்றி செலுத்துபவனாக இருக்க வேண்டாமா என்று வார்த்தை என்றால், அருமையானவர்களே, எவ்வளவு தூரம் நாம் சுக்ரு செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
வரலாற்றில் ஒரு நிகழ்வை பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
ஒருவர் கையும் இல்லை காலும் இல்லை, கையும் காலும் முடம், காதும் கேட்கல.
ஒருவர் காலும் இல்லை, காலும் முடம், காதும் கேட்கல.
அவரை பார்த்த ஒருவர், அந்த மனிதர் எப்போதுமே அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கிறார்.
அவரை பார்த்த ஒருவர் அந்த எப்போதுமே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிட்டே இருக்கிறார்.
அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம உப்துலிய பிஹி கைரி. யா அல்லாஹ், என்ன நீ ஆரோக்கியமாக வைத்திருக்கிறாயே, உனக்கே எல்லா புகழும்.
யா அல்லாஹ், ஆரோக்கியமாக வைத்திருக்கிறாயே, எல்லா
வஃபல்லனி அலா கதீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. நீ படைத்த படைப்புகளிலிருந்து எனக்கு நீ சிறப்பை தந்திருக்கிறாயே, அதிகமான சிறப்பை தந்திருக்கிறாயே, உனக்கே எல்லா புகழும் என்று அந்த கண்ணு காது கேட்காத கை கால் முடமான அந்த மனிதர் புகழ்வதை பார்த்த மனிதர் ஃபதஅஜ்ஜப الرجل, பார்த்த மனிதர் ஆச்சரியப்படுறார்.
எல்லா புகழும் என்று
என்னப்பா கை இல்ல கால் இல்ல காது கேட்கல, இதுவெல்லாம் ஒரு பெரிய சோதனையாக இருந்தும் கூட ரப்பை நீ வணங்குகிறாய், சுக்குர் செய்கிறாய் என்று சொன்னால் எனக்கு ஆச்சரியமா இருக்குதுன்னார்.
ஆச்சரியப்படுறார். காது இல்லை, காது கேட்கல, இதுவெல்லாம் சோதனையாக இருந்தும் கூட ரப்பை நீ வணங்குகிறாய், சுக்குர் செய்கிறாய் ஆச்சரியமா இருக்குதுன்னார்.
இப்ப இந்த மனிதர் அவரை பார்த்து சொன்னாரா, யா ஹாதா, டேய், அஷ்குருல்லாஹ் அஸ்ஸ வஜல் அலா அன்னஹு கத் வஹபனி லிசானன் தாக்கிரா வ கல்பன் ஹாஷிஆ.
யா ஹாதா, டேய், அஷ்குருல்லாஹ் அஸ்ஸ வஜல் அலா அன்னஹு கத் வஹபனி லிசானன் ذாக்கிரன் காஷிஆ.
என் ரப்பு எனக்கு காது கேட்காம வைக்கலாம், கை கால முடமாக்கி இருக்கலாம், ஆனா அவனை நினைக்கிற உள்ளத்தை தந்திருக்கானா இல்லையா?
ரப்பு எனக்கு காது கேட்காம வைக்கலாம், கைகால முடமாக்கி இருக்கலாம், அவனை உள்ளத்தை தந்திருக்கானா இல்லையா?
கல்பன் ஹாஷிஆ, அவனை நினைத்து பயப்படுகிற உள்ளத்தை தந்திருக்கிறானா இல்லையா?
காஷிஆ, அவனை நினைத்து பயப்படுகிற உள்ளத்தை தந்திருக்கிறானா இல்லையா?
லிசானன் தாக்கிரா, அவனை நினைத்து அவனை பற்றி புகழ்வதற்கும் ஸிக்ரு செய்வதற்கும் தௌபா செய்வதற்குமான நாவை எனக்கு தந்திருக்கிறானா இல்லையா?
அவனை நினைத்து அவனை பற்றி புகழ்வதற்கும் திக்ரு செய்வதற்கும் தௌபா செய்வதற்குமான நாவை எனக்கு தந்திருக்கிறானா இல்லையா?
பிறகு எப்படி நான் சுக்ரு செய்யாமல் இருப்பேன்? மட்டுமல்ல, வஹபனி பதனன் அலல் பலாஇ சாபிர், அவன் தந்த சோதனைக்கு அதை நினைத்து புலம்பாமல் அல்லது அவனை அதை நினைத்து நான் அல்லாஹுவை பழித்து பேசாமல் சாபிரன், பொறுமையாக இருக்கிறேனா இல்லையா?
மட்டுமல்ல, அவன் சோதனை அதை நினைத்து புலம்பாமல் அல்லது அவனை அதை நினைத்து நான் அல்லாஹ்வை பழித்து பேசாமல் பொறுமையாக இருக்கிறேனா இல்லையா?
இதற்காக வேண்டி என் ரப்புக்கு நான் சுக்ரு செய்ய வேண்டாமா?
இதற்காக வேண்டி நான் செய்ய வேண்டாமா?
அருமையான சகோதரர்களே, எவ்வளவு அர்த்தங்கள் அடங்கிய வார்த்தை.
அருமையான சகோதரர்களே, எவ்வளவு அர்த்தங்கள் அடங்கிய வார்த்தை.
ஒரு உண்மையான மூமினுடைய வாயிலிருந்து நாவிலிருந்து வருகிற வார்த்தை இதுவென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல் ஈமானு நிஸ்பானி, ஈமான் என்று சொன்னால் இரு பகுதி, ஒன்று நிஸ்ஃபுன் சப்ருன், பொறுமை ஒரு பகுதி, வ நிஸ்ஃபுன் ஷுக்ருன், இன்னொரு பகுதி பொறுமை, இன்னொரு பகுதி பொறுமையாக இருப்பது, ஒரு பகுதி அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்துவது.
ஒரு உண்மையான மூமினுடைய வாயிலிருந்து நாவிலிருந்து வருகிற வார்த்தை இதுவென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்-ஈமானு நிஸ்பானி, ஈமான் என்று சொன்னால் இரு பகுதி, ஒன்று ஸப்ர், பொறுமை ஒரு பகுதி, ஷுக்ர் இன்னொரு பகுதி, இன்னொரு பகுதி பொறுமையாக இருப்பது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது.
இதைத்தான் அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், லிகுல்லி சப்பாரின் ஷக்கூர். பொறுமையாக இருப்பவர்களுக்கும் நன்றி செலுத்துபவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் அல்லாஹ் அத்தாட்சியை வைத்திருக்கிறான்.
பொறுமையாக இருப்பவர்களுக்கு, செலுத்துபவர்களுக்கு இந்த ஆயத்தில் அல்லாஹ் அத்தாட்சியை இந்த நாளில் அல்லாஹ் அத்தாட்சியை வைத்திருக்கிறார்.
இந்த நாளில் அல்லாஹ் அத்தாட்சியை வைத்திருக்கிறான். நமக்கெல்லாம் தெரியும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நம்மெல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி பேசும்போது பெரிய செல்வந்தர், வாரி வழங்கிய வள்ளல், பெரிய சஹாபி என்றெல்லாம் சொல்லுகிறோமே, இதே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒரு பிள்ளை ஊனமுற்ற பிள்ளை, அஃபான் என்று சொல்லப்படுகிற பிள்ளை ஊனமுற்ற பிள்ளை, காது கேளாமை உள்ள பிள்ளை, சரியாக பேச முடியாத பிள்ளை.
பெரிய செல்வந்தர், வள்ளல், பெரிய சஹாபி சொல்லுகிறோமே, பிள்ளை ஊனமுற்ற பிள்ளை, சொல்லப்படுகிற பிள்ளை ஊனமுற்ற பிள்ளை, காது கேளாமை பிள்ளை, சரியாக பேச முடியாத பிள்ளை.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள்.
பொறுமையாக இருந்தார்.
இன்னைக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மூமினுக்கான முன்மாதிரியாக வாழ்கிறார்கள்.
ஒரு மூமினுக்கான முன்மாதிரியாக வாழ்கிறார்.
எத்தனையோ வரலாற்றில் சொல்லி போகலாம்.
எத்தனையோ வரலாற்று சொல்லி போகலாம்.
இப்னு சீரின் என்று சொல்லப்படுகிற கனவுலக தந்தை என்று பேசப்படுகிற இஸ்லாமிய வரலாற்றில் அவர்களை பற்றி சொல்லுவார்கள், காது கேட்காதவர்கள், அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்தவர்கள்.
சொல்லப்படுகிற கனவுலக தந்தை என்று பேசப்படுகிற இஸ்லாமிய வரலாற்று சொல்லுவார்கள், காது கேட்காதவர்கள், வாழ்ந்தவர்கள்,
இமாமனா ஷாஃபிஈ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூல வியாதியினால் பாதிக்கப்பட்டவர்கள்.
அவர்கள் மூல வியாதியினால் பாதிக்கப்பட்டவர்கள்.
அவர்கள் இருக்கிற இருப்புக்கு இருப்புக்கு கீழால் அவர்களுக்கு ஒரு பாத்திரம் வைக்கப்படும்.
அவர்கள் இருக்கிற அவர்களுக்கு ஒரு பாத்திரம் வைக்கப்படும்.
மூல வியாதியினால் இரத்தம் வடிந்து அதிலே விழுமா.
மூல வியாதியினால் ரத்தம் வடிந்து விழுமா.
அந்த அளவுக்கு அல்லாஹ் சோதனையை கொடுத்து கூட பொறுமையாக இருந்து ரப்புக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்தார்கள்.
அந்த அளவுக்கு அல்லாஹ் சோதனையை கூட பொறுமையாக இருந்து செலுத்தி வாழ்ந்தார்.
அவர்களோடு வாழ்ந்த இமாம்கள் சொல்லுவார்கள், சையதுனா இமாமனா ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாகனத்துல ஏறும்போது அவங்க அணிந்திருக்கக்கூடிய உடையில அப்படியே கால் பகுதியோடு ரத்தம் வடிந்து இறங்குமா.
அவர்களோடு வாழ்ந்த இமாம்கள் சொல்லுவார்கள், வாகனத்தில் ஏறும்போது அவங்க அணிந்திருக்கக்கூடிய உடையில வண்டி இறங்குவாங்க.
அத்தனையும் மார்க்கத்திற்காக அனுப்பித்தார்கள்.
அனுபவித்தார்.
அத்தனையும் அல்லாஹுக்காக வேண்டி வாழ்ந்தார்களா இல்லையா?
அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்ந்தார்களா இல்லையா?
இவர்களை பற்றித்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், லிகுல்லி சப்பாரின் ஷக்கூர்.
சொல்லுகிறார்,
பொறுமையானவர்களுக்கும் நன்றி செலுத்துபவர்களுக்கும் அல்லாஹ் இந்த நாளில் அத்தாட்சியை வைத்திருக்கிறான்.
பொறுமையானவர்கள் செலுத்துபவர்களுக்கும் அத்தாட்சியை வைத்திருக்கிறார்.
அதே நேரத்தில் ரப்பு இந்த நாளை அநியாயக்காரர்களுக்கும் அத்தாட்சியாக வைத்திருக்கிறான்.
அதே நேரத்தில் ரப்பு நாளை அநியாயக்காரர்களுக்கும் அத்தாட்சியாக வைத்திருக்கிறார்.
அநியாயம் செய்தவர்களுக்கும் அல்லாஹ் அத்தாட்சியாக வைத்திருக்கிறான்.
அல்லாஹ் அத்தாட்சியாக வைத்திருக்கிறார்.
என்ன அநியாயக்காரர்கள்?
அநியாயக்காரர்கள்
இமாமனா ஹசனுல் பஸரி ரலியல்லாஹுடைய வரலாற்றில் பார்க்க முடியும்.
வரலாற்றில் பார்க்க முடியும்.
ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் ஹசனுல் பஸரி ரலியல்லாஹு.
வாழ்ந்தவர்கள்
இந்த ஹஜ்ஜாஜ் ஏராளமான சஹாபிகளை, இமாம்களை, மார்க்கறிஞர்களை கொலை செய்த பெரிய கொடுங்கோலன்.
கொடுங்கோல்.
அவன் மௌத்தா போனப்போ ஹசனுல் பஸரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுஜூத் செய்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார். வசஜத, சுஜூது செய்து நன்றி செலுத்தியது மட்டுமல்ல, நன்றி செலுத்தியதற்கு பின்னால் இந்த ஆயத்தையும் ஓதி காமித்தார்கள்.
மட்டுமல்ல, நன்றி செலுத்தியதற்கு இந்த ஆயத்தை ஓதி காமித்தார்.
பொறுமையாக இருந்தவர்களுக்கும் நன்றி செலுத்துபவர்களுக்கும் இந்த ஆயத்தில் அத்தாட்சிகள் இருக்கிறது என்று செய்தனா ஹசனுல் பஸரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுக்குர் செய்கிறார்கள்.
பொறுமையாக இருந்தவர்களுக்கும் செலுத்துபவர்களுக்கும் ஆயத்தில் அத்தாட்சி செய்கிறார்.
இன்னைக்கு பலஸ்தீனை அழிக்கிறான்.
அடிக்கிறான்.
இதை போன்ற அப்பாவி ஜனங்கள் வாழுகிற பகுதியில் குண்டு மலைகளை பொழிய செய்து அதில் ஒரு சுகம் காணுகிறானா இல்லையா?
போன்ற பொழிய செய்து
இது போன்ற அநியாயக்காரன் அழிக்கப்படுகிற பொழுது சந்தோஷப்பட வேண்டும் என்கிறது ஹசனுல் பஸரி ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறு.
இல்லையா? போன்ற அநியாயக்காரன் வேண்டும் வாழ்க்கை வரலாறு.
இது போன்ற அநியாயக்காரர்கள் அநியாயம் செய்கிற போது பொறுமையாக இருக்கிறார்களா இல்லையா?
போன்ற அநியாயக்காரர்கள் அநியாயம் செய்கிற போது பொறுமையாக இருக்கிறார்களா இல்லையா?
அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்தில் சரியான நன்மை இருக்கிறது என்பதையும் இந்த ஆயத்தின் மூலமாக சொல்லுகிறார்.
அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ்விடத்தில் சரியான நன்மை இருக்கிறது என்பதையும் இந்த ஆயத்தின் மூலமாக சொல்லுகிறார்.
இதே பாரம்பரியத்திற்கான தொடரில் வாழ்ந்தவன் தான் ஃபிரௌன்.
இதே பாரம்பரியத்திற்கான தொடரில் வாழ்ந்தவன் தான் ஃபிரௌன்.
சமுதாயத்தில் வாழுகிற காலத்தில் எவ்வளவு பெரிய அநியாயக்காரன் தெரியுமா?
காலத்தில் எவ்வளவு பெரிய அநியாயக்காரன் தெரியுமா?
உலகத்தில் வாழ்ந்த அநியாயக்காரர்களே மோசமானவன்.
வாழ்ந்த அநியாயக்காரர்களே மோசமானவன்.
என்ன காரணம்? குர்ஆன் சொல்லுகிறது, வகால ஃபிரௌன் யா அய்யுஹல் மலஉ மா அலிம்து லக்கும் மின் இலாஹின் கைரி. உலகத்தில் வந்த எந்த அநியாயக்காரனும் இதுவரையிலேயும் இப்படி ஒரு பேச்சை பேசவில்லை. மா அலிம்து, உங்களுக்கு தெரியாதா? இந்த உலகத்திலேயே என்னை தவிர வேறு யார் இலாஹ் உங்களுக்கு உண்டு?
தெரியாதா? இந்த உலகத்திலேயே உங்களுக்கு
நான் தான் படைத்த ரப்பு, ரப்புக்கும் அல்லாஹ். வெறும் ரப்பு மட்டுமல்ல, படைப்பாளனுக்கெல்லாம் படைப்பாளன், உயர்ந்தவன் என்று ஃபிரௌன் பேசினானே, இதை விட அநியாய பேச்சு வேற யார் பேசிவிட முடியும்?
வெறும் மட்டுமல்ல, படைப்பாளனுக்கெல்லாம் படைப்பாளன் உயர்ந்தவன் என்று பேசினானே, இதை விட அநியாயம் பேசிவிட முடியும்.
எனவே தான் இஸ்லாம், குர்ஆன், வரலாற்று செய்திகள் அத்தனையும் ஃபிரௌனை அடுத்தடுத்து வருகிற பாரம்பரியத்திற்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான்.
குர்ஆன், வரலாற்று செய்திகள் அத்தனை ஃபிரௌனை அடுத்தடுத்து வருகிற பாரம்பரியத்திற்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் வைத்திருக்கிறார்.
எவனெல்லாம் ஆணவம் பேசுகிறானோ அவனுடைய அழிவு மிக மோசமானதாக இருக்கும் என்பதற்கான எடுத்துக்காட்டு ஃபிரௌன்.
எவனெல்லாம் ஆணவம் பேசுகிறானோ அவனுடைய அழிவு மிக மோசமானதாக இருக்கும் என்பதற்கான எடுத்துக்காட்டு ஃபிரௌன்.
ஆணவத்தில் பேசினான்.
ஆணவத்தில் பேசினார்.
இமாமனா புகாரி ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸை தொகுத்து தந்தவர்கள்.
புகாரி ரலியல்லாஹு அவர்கள் ஹதீஸை தொகுத்து தந்தவர்கள்.
உலகத்தில் பிரசித்தி பெற்ற நூல் புகாரி இமாம் அவர்கள் எழுதிய அந்த ஹதீஸ் கிரந்தம்.
புகாரி இமாம் அவர்கள் எழுதிய அந்த ஹதீஸ் கிரந்தம்.
ஒரு தடவை எழுதிட்டு இருக்கும் போது அவங்கள சந்திக்கிறதுக்காக வேண்டி ஒருத்தர் வர்றார்.
ஒரு தடவை எழுதி போது ஒருத்தர் வர்றார்.
வந்தவர் பக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் போது மை தொட்டு தொட்டு எழுதுறாங்க.
வந்தவர் பக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் போது தொட்டு தொட்டு எழுதுறாங்க.
அவங்க வீட்டுல இருந்த பணிப்பெண் கடந்து போகும்போது அந்த மைய தெரியாம மிதிச்சிடுறாங்க.
பணிப்பெண் கடந்து போகும்போது அந்த மையை தெரியாம மிதிச்சிடுறாங்க.
மிதிச்ச உடனே புகாரி இமாம் கோபத்துல கேட்டாங்க, இந்த பக்கமா போறியே இது வழியான்னு கேட்டாங்க.
புகாரி இமாம் கோபத்துல கேட்டாங்க, போறீங்க இது வழியான்னு கேட்டாங்க.
இந்த பக்கமா போறியே இதான் உனக்கு வழின்னு கேட்டாங்க.
இதான் உனக்கு வழின்னு கேட்டாங்க.
அந்த அம்மா பணிப்பெண் தானே, வேகமா பதில் சொல்லிச்சு, வேற எந்த வழியா நான் போக முடியும், வேற எந்த வழியா நான் போக முடியும்?
பணிப்பெண் தானே, வேகமா பதில் எந்த வழியா நான் போக முடியும், எந்த வழியா நான் போக முடியும்?
புகாரி இமாமுடைய வீட்டினுடைய பணிப்பெண் பேசிய வார்த்தையோ தனக்கு சம்பளம் தருகிற முதலாளியை பார்த்து ரொம்ப மூர்க்கமான வார்த்தையை சொல்லுகிறார்.
புகாரி இமாமுடைய பணிப்பெண் பேசிய வார்த்தையோ முதலாளியை பார்த்து மூர்க்கமான வார்த்தையை சொல்கிறார்.
இமாமனா புகாரி ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்களாம், உனக்கு விடுதலை தந்துட்ட நீ கிளம்பிருந்தாங்க, உனக்கு விடுதலை தந்துட்ட நீ கிளம்பிருந்தாங்க.
சொன்னார்களா, கிளம்பி இருந்தாங்க, கிளம்பி இருந்தாங்க.
பக்கத்துல இருந்தவர் கேட்டாரு, எங்க இவ்வளவு மோசமா பேசியிருக்கா, தண்டனை கொடுக்காம அனுப்பிட்டீங்களா?
இவ்வளவு மோசமா பேசியிருக்கா,
இல்ல, வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒருவேளை நான் எதிர்த்திருந்தா ரப்பு என்னை ஆணவம் பிடித்தவருடைய பட்டியல் சேர்த்திருப்பான், அந்த ஒரு நிலை எனக்கு வந்துவிடக் கூடாது என்றார்கள் இமாமனா புகார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஒருவேளை நான் எதிர்த்திருந்தா ரப்பு என்னை ஆணவம் பிடித்தவனுடைய கூடாது.
அருமையானவர்களே, நல்லவர்கள் ஆணவத்தை பயந்து வாழ்ந்தவர்கள்.
அருமையானவர்களே, நல்லவர்கள் ஆணவத்தை பயந்து வாழ்ந்தவர்கள்.
அதே நேரத்தில் ஃபிரௌன் ஆணவத்தோடு வாழ்ந்தது மட்டுமல்ல, ஆணவத்திற்கு அரசனாக வாழ்ந்தவர்.
அதே நேரத்தில் ஆணவத்தோடு வாழ்ந்தது மட்டுமல்ல, அரசனாக வாழ்ந்தவர்.
எனவே தான் அவருடைய அழிவை அல்லாஹ் இன்று வரையிலேயும் பேச வைத்திருக்கிறான்.
அவருடைய அழிவை அல்லாஹ் இன்று வரையிலும் பேச வைத்திருக்கிறார்.
அடுத்தவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் வாழ்பவன் அல்லவா உண்மையான முஸ்லிம்.
அடுத்தவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் வாழ்பவன் அல்லவா உண்மையான முஸ்லிம்.
சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷம் பூசப்பட்ட வாளால் தாக்கப்படுகிறார்கள் எதிரியால்.
வாளால் தாக்கப்படுகிறார்கள் எதிரியால்.
தாக்கப்பட்டு சரிந்து கிடக்கிற இமாம் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
தாக்கப்பட்டு சரிந்து கிடக்கிற இமாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
நல்ல வேளை ஒரு முஸ்லிம் என்ன குத்தலன்னாங்க, நல்ல வேளை ஒரு முஸ்லிம் என்னை குத்த குத்தவில்லை, ஒருவேளை அவன் என்ன குத்துருந்தா அவன் நரகத்துக்கு போயிருப்பான்.
நல்ல வேலை ஒரு முஸ்லிம் குத்தல, நல்ல வேலை ஒரு முஸ்லிம் என்னை குத்தவில்லை, ஒரு வேலை குத்துதான் அவன் நரகத்துக்கு போயிருப்பான்.
ஒரு முஸ்லிம் கொலை செய்தால் டைரக்டாக நரகத்துக்கு போகணும். இன்னைக்கு ஹாபீலுடைய வரலாறு பார்க்கிறோமா இல்லையா?
பார்க்கிறோமா இல்லையா?
இதே திரும்ப குத்தப்பட்டவரும் தாக்கினால் அவருக்கும் அவரும் நரகம்தான் என்பது ஹதீஸ் சொல்கிறது.
அவரும் ஹதீஸ் சொல்கிறது.
அந்த நேரத்துல கூட அடுத்தவர்களுக்கு நல்லதை நினைத்தவர்கள் தான் மேன்மக்கள்.
அடுத்தவர்களுக்கு நல்லதை நினைத்தவர்கள் தான்.
ஆனால் ஃபிரௌன் தான் வாழ்ந்த காலத்தில் தன்னை அழிப்பவன் ஒருவன் பிறப்பான் என்பதை சொல்லப்பட்ட செய்திக்காக வேண்டி ஒவ்வொரு வருடமும் ஆண் பிள்ளைகளை கொலை செய்து வந்தான்.
ஆனால் ஃபிரௌன் தான் வாழ்ந்த காலத்தில் தன்னை அழிப்பவன் ஒருவன் பிறப்பான் என்பதை சொல்லப்பட்ட செய்திக்காக வேண்டி ஒவ்வொரு வருடமும் ஆண் பிள்ளைகளை கொலை செய்து வந்தான்.
விட்டு வைக்க விட்டு வைக்கப்பட்ட பெண் பிள்ளைகளை அவர்களோடு பாலியல் பலாத்காரம் செய்து வந்தான்.
விட்டு வைக்க விட்டு வைக்கப்பட்ட பெண் பிள்ளைகளை அவர்களோடு பாலியல் பலாத்காரம் செய்து வந்தான்.
ஏராளமான சேட்டைகளை செய்து வந்த ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாள் இது.
ஏராளமான சேட்டைகளை செய்து வந்த ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாள்.
அருமையான சகோதரர்களே, இந்த ஃபிரௌனுடைய வரலாற்றிலிருந்து நாம் பெறுகிற நிறைய செய்திகளில் மிக முக்கியமான ஒன்று எது தெரியுமா?
அருமையான சகோதரர்களே, ஃபிரௌனுடைய வரலாற்றிலிருந்து நாம் பெறுகிற நிறைய முக்கியமான ஒன்று தெரியுமா?
எப்போதுமே அடுத்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கிற நன்னோக்கம் நமக்கு இருக்க வேண்டும்.
எப்போதுமே அடுத்தவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கிற நன்னோக்கம் நமக்கு இருக்க வேண்டும்.
ஒரு கதை ஒன்று படிக்க முடிந்தது.
ஒன்று படிக்க முடிந்தது.
ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்காக வேண்டி ஒரு கூட்டம் பஸ்ல போகுது, ஐம்பது பேர் இருக்கிறாங்க.
ஒரு டூரிஸ்ட் பிளேஸுக்காக வேண்டி ஒரு கூட்டம் பஸ்ல போகுது, ஐம்பது பேர் இருக்கிறாங்க.
போகிற வழியில ஒருத்தருக்கு மட்டும் சிறுநீர், சீக்கிரமா சிறுநீர் போகணும், கடுமையான முறையில் அவசரம் ஏற்படுது.
போகிற வழியில ஒருத்தருக்கு மட்டும் சிறுநீர் சீக்கிரமா சிறுநீர் போகணும், முறையில் அவசரம் ஏற்படுது.
உடனே வந்து டிரைவர்கிட்ட சொல்றாரு, நான் இறங்கி போய் சிறுநீரை முடிச்சுட்டு வரேன், அது வரைக்கும் வண்டியை நிறுத்துவீங்க.
சொல்றாரு, நான் வண்டியை நிறுத்துவீங்க.
இறங்கி போறார்.
இறங்கி போறாரு.
இவர் சிறுநீரை முடிக்கிறதுக்குள்ளால ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து அந்த வண்டிக்கு மேல விழுந்து இருந்த நாற்பத்தி ஒன்பது பேரும் அவுட்.
ஒரு பெரிய பாறை உருண்டு நாற்பத்தி ஒன்பது பேரும் அவுட்.
இவர் திரும்பி பார்க்கிறாரு, வண்டியும் காணும் மக்களையும் காணும்.
மக்களையும் காணும்.
ஒருத்தன் ஓடி வந்து சொல்றான், எப்பா நல்ல வேளை நீ தப்பிச்சுட்ட, நீ இருந்தா மௌத்தா போயிருப்பிய.
ஓடி வந்து சொல்றான், நல்ல வேலை மௌத்தா போயிருக்கு.
இவர் சொன்ன வார்த்தை, நான் இறங்கியதினால் தானே வங்கி வண்டி அங்கே நிறுத்தப்பட்டது, என்னுடைய தேவையை பொருட்படுத்தாமல் நான் வண்டியிலிருந்து பயணித்திருந்தால் இந்த இடத்தை அந்த வண்டி கடந்திருக்கும், பாறையும் உருண்டோடு இருக்கும், யாரும் சேதமில்லாமல் சேர்ந்திருக்கும்.
சொன்ன வார்த்தை, நான் வண்டி அங்கே நிறுத்தப்பட்டது. என்னுடைய தேவையை பொருட்படுத்தாமல் நான் வண்டியிலிருந்து பயணித்திருந்தால் அந்த வண்டி கடந்து சேதமில்லாமல் அருமையானவர்கள், நன்மக்களின் நல்ல சிந்தனை, அடுத்தவர்களுக்கு நல்லதையே நினைக்க வேண்டும்.
அருமையானவர்களே, நன்மக்களின் நல்ல சிந்தனைகள், அடுத்தவர்களுக்கு நல்லதையே நினைக்க வேண்டும். அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி.
அல் முஸ்லிமு உயர் நாவாலோ கரத்தாலோ சொல்லாலோ செயலாலோ பார்வையாலோ நடத்தையாலோ அத்தனை அசைவுகளாலும் அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுக்காதவன் அதே நேரத்தில் அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுத்து அவனுடைய கோபத்திற்கு ஆளாகி அவனுடைய அவனுடைய கவலைக்கு ஆளாக்கப்பட்டால்
நாவாலோ கரத்தாலோ சொல்லாலோ செயலாலோ பார்வையாலோ நடத்தையாலோ அத்தனை அசைவுகளாலும் அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுக்காதவன் தான் முஸ்லிம். அதே நேரத்தில் அடுத்தவனுக்கு தொந்தரவு கொடுத்து அவனுடைய கோபத்திற்கு ஆளாகி அவனுடைய கலங்கங்களுக்கு அவனுடைய கவலைக்கு இவன் ஆளாக்கப்பட்டால் ஃபிரௌன் அழிக்கப்பட்ட நாளை போல அல்லாஹ் அவனுக்கான ஒரு நாளை வைத்திருப்பான்.
நாளை போல அல்லாஹ் அவனுக்கான ஒரு நாளை வைத்திருப்பான்.
வரலாற்றில் எத்தனையோ நிகழ்வுகளை பார்க்கிறோம். ஆட்டம் போட்டவனெல்லாம் அழிக்கப்படுகிறான். சமீபத்தில் கூட இஸ்ரேல் அழிக்கப்பட்டதை நாம் பார்த்தோமா இல்லையா?
சமீபத்தில் கூட இஸ்ரேல் அழிக்கப்பட்டதை நாம் பார்த்தோமா இல்லையா?
இது போன்ற அழிவுகள் நடந்த நாட்களை பற்றியும் அல்லாஹ் இந்த ஆயத்தில் பேசுகிறான்.
அழிவுகள் நடந்த நாட்களை அல்லாஹ்
அதே நேரத்தில் அழிக்கப்பட்டவர்களிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நபிமார்களுடைய வரலாறுகள் பாதுகாக்கப்பட்ட நாளும் இதே ஆஷூராவுடைய நாள் தான்.
அதே நேரத்தில் அழிக்கப்பட்டவர்களிலிருந்து பாதுகாக்கப்பட்ட நபிமார்களுடைய வரலாறுகள் பாதுகாக்கப்பட்ட நாள் ஆஷூராவுடைய நாள் தான்.
சையதுனா நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரிய வெள்ள பிரளயம் ஏற்பட்டதற்கு பிறகு அவருடைய கரை கடல் கப்பல் கரை ஒதுங்கிய நாளும் இதே ஆஷூராவுடைய நாள்.
நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரிய வெள்ளம் ஏற்பட்டதற்கு பிறகு அவருடைய கரை கப்பல் கரை ஒதுங்கிய நாள் ஆஷூராவுடைய நாள்.
சையதுனா நூஹ் நபி, சையதுனா ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து புவிக்கு வந்ததற்கு பின்னால் அவர்கள் அறியாமல் ஏற்பட்ட அந்த தவறுக்காக, பாவம் அல்ல, அந்த தவறுக்கு ரப்பிடத்திலிருந்து பதில் வந்த நாளும் இந்த ஆஷூராவுடைய நாள் தான்.
ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவனத்திலிருந்து புவிக்கு வந்ததற்கு பின்னால் அவர்கள் அறியாமல் ஏற்பட்ட அந்த தவறுக்காக, பாவம் அல்ல, தவறுக்கு ரப்பிடத்திலிருந்து பதில் வந்த நாள் ஆஷூராவுடைய நாள்.
சையதுனா யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளால் போய் திரும்பிய அந்த நாளும் இதே ஆஷூராவுடைய நாள் தான்.
யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளால் போய் திரும்பிய அந்த நாளும் இதே ஆஷூராவுடைய நாள் தான்.
ஏன்?
ஏன்?
முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் மூன்றாண்டு காலங்கள் ஷுஅபே அபி தாலிப் என்று சொல்லப்படுகிற மலை அடிவாரத்தில் புற்பூண்டுகளை உண்டு நாயகத்தோடு பல சஹாபாக்களும் வசித்து வந்தார்களே.
அவர்கள் சுமார் மூன்றாண்டு காலங்கள் ஷுஅபே அபீ தாலிப் என்று சொல்லப்படுகிற மலை அடிவாரத்தில் பூண்டுகளை உண்டு நாயகத்தோடு சஹாபாக்கள் வசித்து வந்தார்கள்.
இதே குறைஷிகளால் ஊர் விலக்கப்பட்டு மக்காவுடைய ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை குன்றுகளில் பெருமானார் அவர்கள் மூன்று ஆண்டுகள் வசித்ததற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விடுதலை கிடைத்து வெற்றி பெற்ற நாளும் இதே ஆஷூராவுடைய முஹர்ரத்துடைய ஆஷூரா என்று சொல்லப்படுகிற பத்தாவது நாள் தான்.
இதே குறைஷிகளால் ஊர் விலக்கப்பட்டு மக்காவுடைய ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமானார் அவர்கள் மூன்று ஆண்டு காலம் வசித்ததற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆஷூராவுடைய பத்தாவது நாள் தான்.
அப்ப அல்லாஹ் இதுல ரெண்டு செய்தியை வச்சிருக்கிறான்.
அல்லாஹ் செய்தியை வச்சிருக்கிறான்.
அல்லாஹ்வுடைய நாட்களிலிருந்து ஒரு நாள் என்று சொன்னால் அல்லாஹ் அநியாயக்காரர்களை அழித்ததும் நல்லவர்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுத்ததும் வெற்றியை கொடுத்ததும் என்பதை தான் இந்த ஆயத்தில் சொல்லப்படுகிற அந்த நாட்களுக்கான அர்த்தம் என்பதை இமாம் பெருமக்கள் மிக தெளிவாகவே சொல்லித் தருகிறார்கள்.
அல்லாஹ்வுடைய நாட்களிலிருந்து ஒரு நாள் என்று சொன்னால் அல்லாஹ் அநியாயக்காரர்களை அழித்ததும் நல்லவர்களுக்கான வாழ்வாதாரத்தை கொடுத்ததும் வெற்றியை கொடுத்ததும் என்பதை தான் இந்த ஆயத்தில் சொல்லப்படுகிற அந்த நாட்களுக்கான அர்த்தம் என்பதை மாபெரும் தெளிவாகவே சொல்லித் தருகிறார்.
இந்த ஆஷூராவுடைய நாள் இன்ஷா அல்லாஹ் நாளைய மறுநாள் வருகிறது, அதாவது ஞாயிற்றுக்கிழமை.
ஆஷூராவுடைய இன்ஷா அல்லாஹ் நாளைய மறுநாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு தாசுவா முஹர்ரம் மாதத்துடைய ஒன்பதாவது நாள், அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பத்தாவது நாள்.
நாளைக்கு தாசுஆ முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாவது நாள், அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை பத்தாவது நாள். வாய்ப்பு இருப்பவர்கள் நோன்பு நோக்க வேண்டும்.
வாய்ப்பிருப்பவர்கள் நோன்பு நோக்க முக்கியமான ஒரு நாள்.
பெரிய பாக்கியமான ஒரு நாள். ஹதீஸில் பார்க்க முடியும், அஃதலு சியாமி பஅத ரமதான், ரமதானுக்கு பின்னால் நோன்பு நோற்பதிலே வைத்து மிகவும் சிறந்த நாள் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரம் மாதம்.
அஃதலு சியாமி பஅத ரமதான், ரமலானுக்கு பின்னால் நோன்பு நோற்பதிலே வைத்து மிகவும் சிறந்த நாள் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதமான முஹர்ரம் மாதம்.
அதிலும் ஆஷூரா தாசுஆவுடைய நோன்பு மிகவும் சிறந்தது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆஷூரா தாசுஆவுடைய நோன்பு மிகவும் சிறந்தது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபிமார்கள் நோன்பு நோற்று வந்த நாட்கள் இதுவெல்லாம்.
நபிமார்கள் நோன்பு நோற்று வந்த நாட்கள் இதுவெல்லாம்.
தாசுஆவுடைய நாட்களில் நபிமார்கள் நோன்பு நோற்று வந்தார்கள்.
ஆஷூராவுடைய நாட்களில் நபிமார்கள் நோன்பு நோற்று வந்தார்கள்.
கானத்து தசூமுல் அம்பியாஉ, நபிமார்கள் நோன்பு நோற்று வந்த நாட்கள் இது.
கானத் தசூமுல் அன்பியா, நபிமார்கள் நோன்பு நோற்று வந்த நாட்கள் இது.
எனவே இந்த நாளில் நோன்பு நோற்று நம்முடைய பாவங்களுக்காக அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கணும்.
இந்த நாளில் நோன்பு நோற்று பாவங்களுக்காக அல்லாஹ் பார்க்க முடியும்.
ஹதீஸ்ல பார்க்க முடியும், ஹத்தலின் நாசி அலா தஜ்தீதி தௌபத்தின் நசூ. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாட்கள்ல நீங்க அதிகமா தௌபா செய்யுங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஆஷூராவுடைய நாள்ல அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நீங்க தௌபா செய்யுங்கன்னு சொன்னது மட்டுமல்ல, ஹஸ்ஸ பெருமானார் அவர்கள் ஆர்வப்படுத்தினார் சஹாபிகள், தெளிவான தௌபா செய்யுங்க, இனிமேலால் பாவத்தின் பக்கம் மீள மாட்டேன் என்கிற அர்த்தமுள்ள தௌபாவை செய்யுங்கள் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஆஷூராவுடைய நாள்ல அல்லாஹ்விடத்தில் அதிகமாக தௌபா ஆர்வப்படுத்தினார் சஹாபிகள். தெளிவான தௌபா செய்யுங்க, இனிமேலால் பாவத்தின் பக்கம் மீள மாட்டேன் என்கிற அர்த்தமுள்ள தௌபாவை செய்யுங்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எனவே வருகிற இந்த ஆஷூரா தாசுஆவை கண்ணியப்படுத்த வேண்டும், நோன்பு நோக்க வேண்டும், நம்முடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும்.
ஆஷூராவை கண்ணியப்படுத்த வேண்டும், நோக்க வேண்டும், பாவங்களுக்காக வேண்டி தௌபா செய்ய வேண்டும்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொருந்திய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக.
தஆலா பொருந்திய
நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நல்லோர்கள் நாதாக்களோடு நாளை சுவனமதியில் அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்ப்பானாக.
சேர்ப்பானாக. பாவங்களை எல்லாம் மன்னித்து நாளை
வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அருமையான மூமின்களே, கேரளா கொல்லத்திலிருந்து
உண்மையான மூமின்களே, கொல்லத்திலிருந்து
சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிற கல்லூரியினுடைய ஆசிரியர்கள் இங்கே அந்த மதரசாவுடைய பொருளாதார வசதிக்காக வேண்டி உதவியை நாடி வந்திருக்கிறார்கள்.
மாணவர்கள் படிக்கிற கல்லூரியினுடைய ஆசிரியர்கள் பொருளாதார வசதிக்காக உதவியை வந்திருக்கிறார்கள்.
தாராளமாக உதவி செய்யுங்கள்.
தாராளமாக உதவி செய்யும்.
மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, பெருமானார் சொன்னார்கள் அல்லவா, சிறந்தவன் யார் தெரியுமா? மக்களை குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவன்.
கற்றுக் கொடுப்பவர்.
அந்த கற்றுக் கொடுக்குகிற அந்த கலாலயத்துக்கு உங்களுடைய காசிலிருந்து ஒரு பைசா போகும்போது அதற்கான நன்மையை இம்மையிலும் கபரிலும் நாளை மறுமையிலும் பெற முடியும்.
கற்றுக் கொடுக்கிற அந்த கலாலயத்தில் உங்களுடைய காசிலிருந்து போகும்போது அதற்கான நன்மையை நாளை தாராளமாக உதவி செய்யுங்கள்.
தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொருள் படைத்த நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி இதுபோன்று தீனுக்கு உபகாரம் செய்யக்கூடிய நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக.
படைத்த நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி உபகாரம் செய்யக்கூடிய நல்லவர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் சேர்ப்பானாக.
வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.